தமிழ்நாட்டின் 50வது மற்றும் புதிய தலைமைச் செயலாளராக முருகானந்தம் பொறுப்பேற்றுக் கொண்டார். தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளராக இருந்த சிவ்தாஸ் மீனா அக்டோபர் மாதத்துடன் ஓய்வு பெற உள்ள நிலையில் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் முதலமைச்சரின் தனிச் செயலாளர்களில் முதன்மையானவராக இருந்த எல் முருகானந்தம் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்று News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டது. அதற்கு ஏற்ப தமிழ்நாட்டின் புதிய தலைமைச் செயலாளராக எம் முருகானந்தம் நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் தமிழ்நாட்டின் 50வது தலைமைச் செயலாளராக முருகானந்தம் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் முதலமைச்சர் தனிச் செயலாளர்களின் முதன்மையானவராக உமாநாத்தும் அதற்கு அடுத்தபடியாக சண்முகம் மற்றும் அனுஜார்ஜ் முறையே இரண்டாவது மற்றும் மூன்றாவது தனிச் செயலாளர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் 50வது தலைமைச் செயலராக முருகானந்தம் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் யார் அவர், இதற்கு முன்பு கவனம் பெறும் வகையில் அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்னென்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட மிக எளிமையான குடும்ப பின்னணியைச் சேர்ந்தவர் முருகானந்தம். 1969ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கணினி பாடப்பிரிவில் பொறியியல் பட்டம் பெற்ற அவர் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனத்தில் MBA பட்டமும் பெற்றவர். 1991ஆம் ஆண்டு IAS தேர்வில் வெற்றி பெற்றார். அதன் பின்னர் தமிழ்நாட்டின் பல முக்கிய அரசு பொறுப்புகளில் முருகானந்தம் பணியாற்றிய நிலையில் 2001 முதல் 2004 வரை கோவை மாவட்டத்தின் ஆட்சியராக பணியாற்றினார். கடந்த அதிமுக ஆட்சியில் தொழிற்துறையின் முதன்மை செயலாளராக இவர் பொறுப்பு வகித்தார். திமுக ஆட்சிக்கு வந்தபோது நிதித்துறையின் முதன்மை செயலாளராக பணியாற்றினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தலைமையிலான முதல் பட்ஜெட் தாக்கலின் போது நிதித்துறை முதன்மை செயலாளராக இருந்தார். அப்போதைய நிதியமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் வலது கரமாக பார்க்கப்பட்டவர். மேலும் புதுமை பெண் திட்டத்திற்கு சிறப்பான பங்களிப்பை அளித்திருந்தார். இதனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நம்பிக்கையையும் பாராட்டையும் பெற்றார் முருகானந்தம். கடந்த மே மாதம் முதலமைச்சரின் முதன்மை செயலாளராக இருந்த உதயச்சந்திரன் நிதித்துறை செயலாளராக மாற்றப்பட்ட போது நிதித்துறை செயலாளராக இருந்த முருகானந்தம் முதலமைச்சரின் முதன்மை தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். முதலமைச்சருக்கு மொத்தம் 4 தனிச் செயலாளர்கள் உள்ள நிலையில் அதில் முதலிடத்தில் இருந்தார் முருகானந்தம். இந்நிலையில் மாநிலத்தின் அதிகார மட்டத்தில் மிக உயரிய பதவியான தலைமைச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பொதுப்பணித்துறை, நகர் மற்றும் ஊரமைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றியுள்ளதால் அனைத்து துறை அதிகாரிகளுடன் அதிகம் பழக்கமானவர் என்றும் தமிழ்நாடு குறித்து நன்கு அறிந்தவர் என்றும் அரசு வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மருத்துவத்துறை செயலாளராக உள்ள சுப்ரியா சாஹூ இவரது மனைவி ஆவார்.
தமிழ்நாடு IAS அதிகாரிகள் பதவி மூப்பு வரிசையில் சுப்ரியா சாகுவே கணவர் முருகானந்தத்திற்கு அடுத்த இடத்தில் உள்ளார். இவரும் முருகானந்தத்தைப் போல 1991 பேட்சை சேர்ந்தவர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தலைமைச் செயலாளராக முருகானந்தம் நியமிக்கப்பட்டுள்ளது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.